ஹாய் நண்பர்களே, கிட்ஸ் ஸ்டோரிக்கு வரவேற்கிறோம். இங்குள்ள கதைகள் மினுமினுக்கும், கற்றல் ஒரு மாயம் போல இருக்கும். வாங்க, நம் அறிவு பொக்கிஷ வேட்டையை ஆரம்பிப்போம்.
ஒரு அழகான நீல நிறக் கடலில் ஒரு குட்டி மீன் நீந்தக் கற்றுக்கொண்டிருந்தது. முதல் சில தடவைகள் அது சிறிது தள்ளிப்போய் சமநிலை இழந்தது. வீழ்ந்து போனதும் அது மனம் நொந்தது. ஐயோ, நான் இதை செய்ய முடியுமா என்று சோகமாக நினைத்தது. ஆனால் அந்த குட்டி மீன் கைவிடவில்லை. ஒவ்வொரு நாளும் மெதுவாகவும் பொறுமையாகவும் அது முயற்சி செய்தது. சிறு சிறு முன்னேற்றங்களைக் கண்டு மகிழ்ந்தது. இப்படி சில நாட்கள் கடந்ததும் அப்படியே அது மிக வேகமாகவும் அழகாகவும் நீந்தக் கற்றுக்கொண்டது. அது மகிழ்ச்சியில் தன்னையே சுற்றி சுற்றி நீந்தியது. இந்த கதை நமக்கு சொல்லும் கருத்து, பொறுமையும் பயிற்சியும் இருந்தால் எந்த வேலையையும் நம்மால் வெற்றிகரமாக செய்ய முடியும். நன்றி.